Rajinikanth கிட்ட உனக்கு பிடிச்ச நடிகை யாரு அப்படின்ட்டு இயக்குனர் கே பாலச்சந்தர் ஒரு முறை கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ரஜினி கொஞ்சம் கூட யோசிக்காம முள்ளும் மலரும் படத்தில் நடித்த ஃபடாஃபட் ஜெயலட்சுமி தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இந்த அழகும் திறமையும் நிறைந்த ஃபடாஃபட் ஜெயலட்சுமி தற்கொலை பண்ணிட்டு இறக்கும்போது அவங்களுக்கு வயசு வெறும் இருபத்தி ரெண்டு தான். அது தெரியுமா? எத்தனை படங்கள் நடிச்சிருந்தாலும் ஃபடாஃபட்டின் நடிப்பில் முதல்ல கண்ணில் நமக்கு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா முள்ளும் மலரும் படம் தான். மங்கான்ற கேரக்டர் தான். அழகிலும் அறிவிலும் மங்காதவள். கதைப்படி காளிக்கு வேலை போகவும் அதனால் கை போகவும் காரணக்காரியே மங்காதான். அவள் மட்டும் காளியின் வாட்சை எடுத்துட்டு ஓடாம இருந்திருந்தா, காளியும் விஞ்சை விட்டுட்டு மங்காவை துரத்திட்டு போகாம இருந்திருந்தா, காளியிடமிருந்து தப்பிக்க ஆத்துக்குள்ள இறங்காமல் இருந்திருந்தா நிச்சயம் காளிக்கு வேலையும் போயிருக்காது, கையும் போயிருக்காது. மங்காவுக்கு அந்த உறுத்தலும் உண்ட உணவுக்கான நன்றியும் இருந்துட்டே இருந்துச்சு. திருவிழாவில் மங்காவுக்கும் வள்ளிக்கும் ஊருக்கு முன்னால காளி ஒத்த கையால உரியடிக்க முடியாமல் போக ஊரே ஒத்த கையா ஒத்த கையான்ட்டு சிரிக்கும்போது சீறிட்டு வர்றது அங்க வள்ளி இல்ல, மங்காதான். இவரை பார்த்து சிரிச்சிங்களே இப்ப சிரிங்கடான்ட்டு மங்கா சீரும்போது அவளோட ஆத்திரம் நமக்கு புரியும். காளி பெட்டி கடைக்காரனுக்கு வள்ளியை மனம் முடிக்க அழைச்சிட்டு வந்தப்ப தட்டை தட்டிட்டு ஆர்ப்பாட்டம் செய்யறது அந்த இடத்துல ஒரு தாயா மங்காதான். அந்த இடத்துல தப்பு செய்யறது தன்னுடைய கணவன்றாலும் மங்கா வள்ளிக்கு அங்கே ஒரு தாயா நின்று வள்ளியோட மனசு பிடிச்ச மாதிரியே திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க. மங்கா தான் அங்க தாய், வழிகாட்டி, பாதுகாவலர், மனைவி, குடும்ப தலைவி, அதோட காளியின் துண்டான அந்த கையும் இந்த கேரக்டரை ஏற்று நடிச்சிருப்பாங்க. மங்கா என்கிற அந்த அற்புத கேரக்டரை தன்னுடைய நடிப்பால அழகாக்கியிருப்பாங்க ஃபடாஃபட் ஜெயலட்சுமி. அந்த கிராமிய அழகு ஜெயலட்சுமியின் உடல் அமைப்பிலும் குரலிலும் இயல்பாவே இருந்திருக்கு. கே பாலச்சந்தர் கேட்டப்ப எனக்கு பிடித்த நடிகை என்னோட நடித்தவங்களே ஃபடாஃபட் ஜெயலட்சுமி தான், அவ்வளோ திறமையானவங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்திருப்பாரு பட்டுன்ட்டு. முள்ளு மலரும், காளி, ஆறிலிருந்து அறுபது வரை, இறைவன் கொடுத்த வரம், ராம் ராபர்ட் ரஹீம் இந்த படங்களா ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. என்னதான் போல்டான கேரக்டர் ஏற்றி இவங்க நடிச்சிருந்தாலும் நிஜ வாழ்க்கையில விதி அவங்கள சும்மாவே விடலை பார்த்தீங்களா? ஒரு காதல் தோல்வியால அவங்க சின்ன வயசுலயே தற்கொலை பண்ணிட்டாங்க. ஃபடாஃபட் ஜெயலட்சுமி, சில்க் ஸ்மிதா, சோபா இவங்க எல்லாரும் தற்கொலை பண்ணிட்டு வாழ்வை முடிச்சிக்கிற அளவுக்கு அந்த காதலர்கள் என்ன அவ்வளோ ஒர்த்தான பீஸுகளா அப்படின்ட்டு நம்மளை கேள்வி எழுப்ப வைக்கிது பாருங்களேன். பின் எப்படி இது நிகழ்ந்ததுன்றது ஒரு ஆச்சரியமாவே இருக்கு. விதி யார விட்டது, அவங்க தலையெழுத்துப்படி தானே நடக்குன்ட்டு தான் கடந்து போகக்கூடிய சூழ்நிலையா இருக்கு.